வணக்கம் சார். மாந்தோப்பு விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 3 ஏக்கர் அழகான மாந்தோட்டம் விற்பனைக்கு வந்துள்ளது. அப்படியே சைட்டை பாருங்கள். எல்லாமே இப்போது காக்கக்கூடிய மரம். இது ஒரு மண் ரோடு ப்ராப்பர்ட்டி தான். சைட்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, வந்தவாசி டு மேல்மருவத்தூர் செல்லும் சாலையிலிருந்து சைட்டு பார்த்திங்கன்னா சரியாக வந்து 5வது கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சைட் அப்படியே பாருங்கள். நல்ல மாங்காய் காய்ச்சிருக்கு. ஃபுல்லாகவே மாமரம் தான் சார் இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். விவசாய நிலம் வாங்குவதற்கு green toch real estate அணுகுங்கள். ஒரு சென்டின் விலை 20,000. நன்றி.